ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடாயில் தண்ணி விட்டுருக்கேன். இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை போட்டுக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக விட்டுக்கலாம். அது வெந்தோடனே மிளகாத்தூள், கொஞ்சமாக தயிர், எண்ணெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நான் வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண அன்னைக்கு வெறும் கத்திரிக்காவும் முளைக்கீரையும் மட்டும்தான் இருந்தது. அதனால் கத்திரிக்காவை வறுத்துட்டு முளைக்கீரையை பொரியல் பண்ணிவிட்டு அது கூடவே ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து வச்சு சாம்பார் வச்சுட்டேன். மிளகாத்தூள் போட்டு நல்லா பரட்டிக்கலாம். நான் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணேன்னா இருக்கிற காய் எல்லாமே எடுத்து அன்றைக்கி செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு அது அதுக்கும் அடுத்த நாள் வந்து புதுசு வாங்கிடுவேன். நான் மோஸ்ட்லி வீக்லி ஒன்ஸ் வாங்குவேன், இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் கூட வாங்கிக்குவேன். எனக்கு ஃப்ரெஷ்ஷாக சமைச்சி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம தூரமாக போய் வாங்கணுமே அப்படிங்கிறதுக்காகவே இது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறது. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நானே போய் வாங்கிட்டு வருவேன். அதனால் வாங்கிட்டு வந்த அன்னைக்கு பார்த்தா இங்கிலீஷ் காய்கறி எல்லாம் போட்டு குருமா வச்சுருவேன், தமிழ் காய்கறி எல்லாம் போட்டு ஒரு சாம்பார் வச்சுருவேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மின் மீதியே விழாது, ரொம்ப நல்லாயிருக்கும் அது மாதிரி செய்கிறப்பையும். இது வந்து ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். அந்த புது கடாய் வாங்கின கடாயில் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அது கூடவே சின்ன வெங்காயம் காஞ்ச மிளகாய் போட்டுட்டு முளைக்கீரையை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அது கூடவே போட்டு மூடி போட்டு வேக வைக்காமல் நம்ம சீவர் அதை வச்சு மூடி வச்சு வேக விட்டுக்கலாம். இடையில ஒரு அரை வேக்காடு வெந்தோடனே தான் நான் வந்து உப்பு போடுவேன். தண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ தண்ணி விட்டுக்கலாம். வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போல்லாம் நான் இப்படி தான் மூடி வைக்கிறேன். மூடி வைக்காமையும் வெளியில் நம்ம போக வேண்டியதாக இருக்கிறப்ப நம்ம வந்து இப்படி தான் மூடி வச்சுட்டு போய் வேறு வேலையை பார்த்துட்டு வர வேண்டியதாக இருக்குது. அன்னைக்கு தேங்காய் இல்லை, அதனால் வந்து நிறைய கொஞ்சம் துவரம்பருப்பை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். தேங்காய் இல்லாமல் துவரம்பருப்பு போட்டு இந்த மாதிரி பொரியல் பண்ணாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் போடுற இடத்துல ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா பிரட்டி விட்டுறலாம். எப்போதும் போல் சாம்பாருக்கு குக்கர் வச்சு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டுட்டு அது கூடயே சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு குழம்புத்தூள் போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டு துவரம்பருப்பு வேக வச்சுருந்ததில் புளியை கரைச்சி அது கூடயே மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். இது நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை அது கூட போட்டு நம்ம தேவையான கன்சிஸ்டன்சி வந்தோடனே அந்த புளியோட பச்சை ஸ்மெல்லும் போனோன்னா நம்ம இறக்கிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக சாம்பார் ரசம்ட்டு சா சாம்பாரை வடித்து எடுத்து வச்சு அது பழகிட்டேன். அன்னைக்கு எங்களுக்கு லஞ்ச் பிளேட்டுக்கு இதுதான். இது வந்து புரட்டாசிக்கு முன்னாடி எடுத்தது. ஏன்னா ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிட்டு நான் போய் வாங்கிட்டு வந்து காயெல்லாம் வச்சுக்கலாமே அப்படின்ட்டு. விரதம்னு இல்லை, ஆனால் ஒரு மாதத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது. எப்போதும் போல் சாட்டர்டேக்கு ஏதாவது ரைஸ் ஐட்டம் மாதிரி, அதாவது சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இது மாதிரி தான் செஞ்சு மோஸ்ட்லி சாட்டர்டேயில் சாப்பிட்றது. அன்னைக்கு லன்ச் பிளேட் இது தான். Thank you, thanks for வாட்சிங்.